இந்த உலக கண்ணிலே நான் உனக்கு என்னடி பாவத்தை செய்தேன்? இந்த உலகத்திலே நான் உனக்கு என்னடி துரோகத்தை செய்தேன்? உனக்கு தொட்டு தாலி கட்டிய கணவன் தானே என் முகத்தை பார்த்தால் உனக்கு அச்சமாக இருக்கிறதா? என்னோட பேச மாட்டாயா? இந்த உலக கண்ணிலே நான் உனக்கு என்ன பாவம் செய்த நீ என் கண்ணே? தேவி, என்ன சின்ன குலம்தான் என்று நீ என்னை பிரிந்தாயோ அடி.
இந்திக்கார எடுக்காம.
என் பொன்னியால அடி நாயகமே என் கண்ணே. கடவுளே,
அடி மகராசியே.
நான் ஜாதி கட்டுவேன், குலம் கட்டுவேன். என்னை ஆச்சாரி மைந்தன் அபிமான புத்திர மேலான குலத்துக்கெல்லாம் கீழான ஜாதியோன் என்று சொல்லி என்னை கேவலமா பேசியிருக்கிறான்.
ஆமா.
ஜாதி கெட்டவனா?
பின்ன
நான் குலம் கெட்டவனா?
இல்லவே இல்லை.
நான் ஆச்சாரி மைந்தனா?
ஆமா, ஓஜம்.
நான் அபிமான புத்திரனா? கடவுளே, மனைவியிடத்திலே ஒரு வார்த்தையாடலாம் என்று ஓடி ஓடி வந்த போது என்னை வார்த்தை இத்தனை வார்த்தைகள் பேசியிருக்கிறாயே, என் மீதிலே உனக்கு பாசம் இல்லை அடி பெண்ணே. கடவுளே, எனக்கு இந்த நிலைமை அம்மா. ஒரு தரம் நாதா, எனக்கு தொட்டு தாலி கட்டிய கனவா ஒரே ஒரு தரம் என்னோடு பேச மாட்டாயா?
அதான் குறையா கேக்குது.
இறைவா, அடி முன்னேகாயன மைந்த என்னை பொறுமை பிசுக்குதோடி
தோழியாரே
இறைவா,
எம்மா அடிய மதரசே ஏ
அடி என் பொன்னியாரே,
அடியம்மா
அடி நாயகமே என் கண்ணே கடவுளே, ஏனடி என் பொன்னிய நாயகமே, இந்த நாயகன் சொல்லப்படுகிறது பிரம்மதேவனாகப்பட்டவன் கண்ணே, இந்த கர்ணனுக்கே இந்த பொன்னுருகி மனைவியாகணும், இந்த பொன்னுருகிக்கே இந்த கர்ணன் கணவனாக வேண்டும் என்று சொல்லி ஐயனாகிய பிரம்மதேவ என் தலையில எழுதி இரண்டு பேர்களும் ஒரே இல்லறை வாழ்க்கையில் ஈடுபட்டோமே,
தான் வந்தது.
இரண்டு பேர்களும் ஒற்றுமையாக நம்ம வாழ்ந்தோமே. அந்த அன்பையும் அந்த பண்பையும் அந்த பாசத்தை வைத்து பார்க்கின்ற போது ஐயன் அங்க பிசுக்குதோ என் கண்ணே கடவுளே. பிரம்மதேவர் எழுதி வைத்தால் எழுத்து. ஆனால் நீ எதை துணை கொண்டிருக்கிறாய்? ஒரு பெண்மணிக்கு ஆதரவு என்ன தெரியுமா? எத்தனை தான் இருந்த போதிலும் ஒரு பெண்மணி எத்தனைக்கு மாடி மாளிகை கூட கோபுரம் எத்தனை கட்டி வைத்திருந்தாலும் ஒரு பெண்மணிக்கு எங்க தெரியுமா ஆசை? அடி உன் அன்னை பிதாவே நண்பா, நீ அன்பா இருந்தாய் வாடிய பொன்னியாலே
அடிய கண்ணே
அடி நாயகமே என் கண்ணே. இறைவா
நீ அன்பு போற்றி தாயாரே.
கண்ணே பொன்னுருகி, உன் அன்னை பிதாவின் அன்பால் உனக்கு அம்மா இருக்கிறா, உனக்கு அப்பா இருக்கிறார், உனக்கு ஒற்றார் ஒரு வீரர் சொந்தம் வந்திருக்கிறார். அடி பள்ளி, எனக்கு யார் இருக்கிறார்? நான் தாய் இருந்து நான் தருதலையானே, நான் அண்ணன் தம்பி இருந்து நான் அனாதையானே, இதுதான் என் அண்ணன் என்று தெரிந்து நப்பாவிம்மா நான் செஞ்சு ஓட்டு கடனை தீர்க்க இந்த மனவேதனை கண்ணே. எனக்கு ஒரு மன கஷ்டம் வந்ததையானா உங்க அம்மா அப்பன் கிட்ட போ சொல்ல மன கஷ்டம்.
என்ன
எனக்கு ஒரு மன கஷ்டம் வந்ததேயானா நான் யாருக்கிட்டமா போய் சொல்லுவேன்? இந்த உலகத்திலே பெருத்த பாவியா வந்தேன்டி.
அடிய கண்ணே, நீ அன்பு போற்றி தாயாரே. அடி மாதராசியே.
என்னோடு ஒரு வார்த்தை அதிகமா பேசாத, ஒரே வார்த்தை. நாதா சாமி பேசவே மாட்டான். ஏன் பேச மாட்டா? ஆனால் அடி அருணன் உதயம் உண்டே நான் அவர்களை போறேன். அடி பொன்னியாலே, அடி நாயகமே என் கண்ணே, திரௌபதி, யாரடி என் பெண்ணே நாயகோ? கிழக்கு திசை என்று சொல்லக்கூடிய அருணனுக்கு இரண்டு கால்களே கிடையாதாம். அருண ரதம் நடத்த அந்த சூரிய பகவான் ஆகப்பட்டவர் அந்த ரதத்திலே அமர்ந்து கொண்டு உதயமானதேயானால் விடியும் பரிதமாக பத்து மேல பதினேழானால் சண்டை. அப்படி விடிந்ததேயானால் நான் அமர்கலம் என்று சொல்லபடியானே நான் குருச்சத்திர பூமிக்கு நான் போகலாம் போறேன்டி என் கண்ணே. அமர்கலம் என்று சொல்லும்படியான குருச்சத்திர பூமிக்கு நான் போனதேயானால், ஆனா சண்டைக்கு போனா கண்டிப்பா போகணும் தான் சொல்லுவா. வேற மறு பேத்தி எங்க வீட்டுக்காரர் சொல்லவே மாட்டான். அப்படி நான் அமர்கலம் என்று சொல்லும்படியான குருச்சத்திர பூமிக்கு நான் சென்றதேயானால்.